குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Modi three point O அரசின் முதல் பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்று தாக்கல் செய்தார். இதுகுறித்து பிரதமர் modi மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் rahul ஆகியோர் கருத்து தெரிவித்துள்ளனர். பெண்கள், விவசாயிகள், இளைஞர்கள் என அனைத்து தரப்பினருக்கும் சக்தி அளிக்கும் பட்ஜெட் இது என modi புகழ்ந்தார்.
ये बजट समाज के हर वर्ग को शक्ति देने वाला बजट है। ये देश के गांव, गरीब, किसान को समृद्धि की राह पर ले जाने वाला बजट है। पिछले दस वर्षों में
இல்லை இல்லை, ஆட்சி நாற்காலியை காப்பாற்றிக் கொள்வதற்கான பட்ஜெட் தான் இது என rahul கிண்டலடித்தார். இளைஞர்களுக்கு எண்ணற்ற புதிய வாய்ப்புகளை வழங்கும் என modi சொன்னார்.
इन नौजवानों को अनगिनत नए अवसर देने वाला बजट है।
சாமானிய மக்களுக்கு பட்ஜெட்டில் ஒன்றுமே இல்லை. கூட்டணி கட்சிகளை திருப்திப்படுத்துவதற்கான பட்ஜெட்டை தான் அரசு தாக்கல் செய்துள்ளது என rahul கூறினார். ஆந்திரா, பீகாருக்கு அதிக நிதி ஒதுக்கியதை குறை சொன்னார். நடுத்தர வர்க்கத்தினரின் வாழ்க்கையை உயர்த்தும் பட்ஜெட் இது என modi பெருமிதத்துடன் சொன்னார்.
ये मिडिल क्लास को नई ताकत देने वाला बजट है। ये जनजातीय समाज, दलित, पिछड़ों को सशक्त करने की मजबूत योजनाओं के साथ आया।
அம்பானி, அதானி போன்ற பெரும் முதலாளிகளுக்குத்தான் இந்த பட்ஜெட்டால் நன்மை கிடைக்கும். சாதாரண குடிமகனுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை என rahul சொன்னார். மொத்தத்தில் இந்திய பொருளாதாரத்தை உயர்த்தும் பட்ஜெட் இது என modi சொன்னார்.
आज का बजट भारत को दुनिया की तीसरी सबसे बड़ी आर्थिक ताकत बनाने के उस पूरी प्रक्रिया में कैटलिस्ट का काम करेगा।
காங்கிரசின் தேர்தல் அறிக்கை மற்றும் முந்தைய காங்கிரஸ் அரசு வெளியிட்ட பட்ஜெட்டை காப்பியடித்து modi அரசு பட்ஜெட் தயாரித்துள்ளது என rahul கூறினார். rahul போலவே காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவும் கருத்து தெரிவித்துள்ளார். கூட்டணி கட்சிகளை திருப்திப்படுத்த ஒரு சார்பு நிலைப்பாட்டுடன் பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதில் மக்கள் நலன் கொஞ்சமும் இல்லை என கார்கே பதிவிட்டுள்ளார்.